ஜோதிடம் ஒரு வழிகாட்டியா, தீர்வா? ஒரு ஏழ்மையான விவசாயி கடன் தொல்லையால் அவதிப்பட்டு தன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை அறிய ஒரு ஜோதிடரை தேடிச் சென்றார். அவரது ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர் அவருக்கு அன்று மரண கண்டம் இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அந்த உண்மையை கூறாமல், ஐயா, உங்கள் ஜாதகத்தை நான் நாளை விரிவாக பார்த்துச் சொல்கிறேன். இன்று நீங்கள் வீட்டுக்குச் செல்லுங்கள், நாளை வாருங்கள் என்று கூறி அனுப்பிவிட்டார். ஜோதிடரை விட்டு ஊருக்கு திரும்பிய விவசாயி, என்னடா, ஜோதிடர் கூட நம்ம நிலைமையை பற்றி எதுவும் சொல்ல முடியவில்லையே என்று நொந்தவாறு நடக்க ஆரம்பித்தார். வழியில் திடீரென்று பலத்த மழையும் காற்றும் வீசியது. பயத்தில் ஓடிய அவர் அருகில் இருந்த ஒரு பாழடைந்த சிவன் கோவிலில் தஞ்சம் புகுந்தார். கோவிலுக்குள் சென்றபோது அங்கே இருந்த சிவலிங்கம் கவனிப்பாரற்று குப்பை கூளங்களோடு கிடப்பதை பார்த்தார். அதைக் கண்டு மனம் வருந்திய விவசாயி, ஐயோ, என்னிடம் பணம் இல்லையே. என்னிடம் பணம் இருந்திருந்தால் இந்த கோயிலை இவ்வாறே விட்டு வைத்திருக்க மாட்டேன். அதை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்திருப்பேனே என்று மனதுக்குள் புலம்பியவாறே தன்னால் முடிந்தவரை தன் கைகளாலேயே குப்பைகளையும் தூசியையும் அகற்றி சிவலிங்கத்தை சுத்தம் செய்தார். அப்போது ஒரு கரிய நாகம் அவரை கொத்த வந்தது. எதிர்பாராத விதமாக இடி விழுந்ததால் மரத்திலிருந்து ஒரு கல் பெயர்ந்து அந்த நாகத்தின் மீது விழுந்து அதை கொன்றது. இந்த விபத்து எதையும் அறியாத விவசாயி தனது ஏழ்மையை எண்ணி வருத்தப்பட்டபடி, கோவிலை புதுப்பிக்க முடியவில்லையே என்று மனம் உருகி இறைவனிடம் முறையிட்டபடி உறங்கிப் போனார். மறுநாள் காலையில் மழை நின்ற பிறகு ஜோதிடரின் வீட்டிற்கு சென்றார். அவரை உயிருடன் பார்த்த ஜோதிடர், உங்களுக்கு நேற்று மரண கண்டம் இருந்தது, எப்படி பிழைத்தீர்கள் என்று வியப்புடன் கேட்டார். நடந்த அனைத்தையும் விவசாயி விளக்கி கூற ஜோதிடருக்கு ஒரு உண்மை புரிந்தது. பரிகாரங்கள் என்பது பெரிய செலவில் செய்வதல்ல. இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது பணம், செல்வம் அல்ல, தூய்மையான உள்ளத்தையும் உண்மையான அன்பையும் பக்தியையும் மட்டுமே. அந்த விவசாயியின் தூய்மையான உள்ளமும் பக்தியும் தான் அவரது மரணகண்டத்தை நீக்கி அவரை காப்பாற்றியது. ஜோதிடம் என்பது வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டி மட்டுமே. ஆனால் உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது நம் மனதின் தூய்மையிலும் இறைவனிடம் நாம் வைக்கும் உண்மையான பக்தியிலும் உள்ளது. இது போன்ற வீடியோக்களை காண சேனலை லைக் செய்து ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.